மரித்தாரே கிறிஸ்தேசு உனக்காக பாவி, மரித்தாரே கிறிஸ்தேசு உனக்காக பாவி, உனக்காக பாவி, உனக்காக.
திரித்துவ கடவுளின் நாமத்தினால் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமீன். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சொறி வந்த கையும் வெறி பிடிச்ச நாயும் சும்மாவே இருக்காதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் ஏன் இதை இந்த நேரத்தில் சொல்கிறேன் என்றால், இன்றைக்கு நாம் தவறை செய்கிற பொழுது நம்முடைய தவறை சுட்டி காட்டுகிற மனிதர்களை நாம் இந்த வார்த்தையின் பிரகாரமாக நாம் பார்ப்போம். அவர் அப்படிதான், அவர் எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு கதையை சொல்லிக்கொண்டே இருப்பாரு. என்ன வேலை செஞ்சாலும் ஏதாவது ஒரு குறையை சொல்லிக்கொண்டே இருப்பாரு. எப்படிதான் இருந்தாலும் கூட அவர் குறை சொல்லாம அவர் வாய் சும்மாவே இருக்காது என்று சொல்லி ஒரு தவறான கண்ணோட்டத்துல நாம் பார்க்கிறோம். அப்படி சொல்லுவதின் நோக்கம் அதிகமான காரணம் அந்த வேலைகளை நாம் திரித்து கொள்ள வேண்டும், அந்த வேலைகளை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அந்த குறைகள் சொல்லப்படுகிறது. குறைகள் கூறுவது சரி, ஆனால் குறை கூறுவதையே குறையாக இருக்கக்கூடாது இல்லையா? ஒரு மனைவி என்ன பண்ணாங்க, ஒரு பாஸ்டர்கிட்ட போயிட்டு, இந்த மாதிரி எங்க வீட்டுக்காரர் எப்ப பார்த்தாலும் குறை சொல்லினே இருக்கிறாரு, ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது குறை சொல்லனாக்கா அவருக்கு தூக்கமே வராது, எந்த வேலை எங்க எப்படி இருந்தாலும் என் மேல குறை சொல்லினே இருக்கிறாரு, எப்படி அது நீங்க கொஞ்சம் பேசுங்க என்று சொல்லி அந்த மனைவி என்ன செய்யறா, அந்த போதர் இடத்துல சொல்லுகிறாள். இந்த போதகர் என்ன செய்கிறார், அந்த கணவனமாய் செஞ்சு, நீ இப்படியெல்லாம் செய்கிற ஏது செய்யாத, உன் மனைவிக்கு உன் மீது சற்று சலிப்பு ஏற்படுகிறது, நீ ஏன் அடிக்கடி குறை சொல்ற, நீ சொல்லாதன்னு சொல்லிட்டு இந்த போதகர் சொல்றாரா. அப்போ அதற்கு அந்த கணவன் சொல்றாரு, குறை சொல்லணும்னு எனக்கு ஒன்றும் ஆசை இல்லை, செய்கிற வேலையை சரியா செய்யணும், எந்த வேலை செஞ்சாலும் அதை முழுசா செஞ்சு முடிக்கணும். ஆனா என் மனைவி அந்த வேலையை சரியா செய்யறதில்ல, அது நான் சொல்ல போனாக்கா அது குறையாக தெரியுது, அதை திரித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லிதான் நான் சொல்லுவேன் தவிர அதை குறையாக நான் கூறவில்லை, அவளை திட்ட வேண்டும் குறை சொல்ல வேண்டும் என்று நான் சிந்திக்கவில்லை. அப்ப அந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம், அந்த கணவன் என்ன செய்கிறான், மனைவி அந்த தவறை திருத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி. ஆனால் அந்த மனைவி என்ன செய்கிறாள், கணவனுடைய அந்த வார்த்தையை சரியாமல் புரிந்து கொள்ளாமல் போய்விடுகிறாள். அப்ப இந்த நாள்ல நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். சிலர் நம் மீது கூட குறை சொல்லலாம், நாம் செய்கிற தவறுகளை கூட சொல்லலாம். அப்படி சொல்லுகிற பொழுது அது எந்த இடத்துல இருக்குது, எப்ப சொல்றாங்க, எதனால சொல்றாங்க, யாரு சொல்றாங்க, எத்தனை முறை சொல்றாங்க என்று சொல்லி நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். சிலர் நம்முடைய தவறுகளை திரித்து கொள்வதற்காக சொல்லுவார்கள். சிலர் நம்மை குறை சொல்ல வேண்டும் என்றே சொல்லுவார்கள். எனவே நாம் நம்முடைய குறைகளை, நம்முடைய தவறுகளை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும், சரி செய்து கொள்ள வேண்டும். ஒருவேளை நம்முடைய தவறுகளை சொல்லினாலும் கூட நாம் அதை ஏற்றுக்கொள்ளாம, அதை மாற்றிக்கொள்ளாம அப்படியே இருந்தோமே ஆனால் நமக்கு பேரிழப்பு தான் வரும், பெரிய நஷ்டம் தான் நமக்கு தான் நேரிடும். ஏன்னா நாம் சரியா செய்யாம போய்விடுவோம், நாம முழுமையாக செய்ய முடியாமல் போய்விடும். அதான் வேதம் சொல்கிறது. நீதிமொழிகள் 29ஆம் அதிகாரம் முதலாவது வசனம் இப்படியாக சொல்கிறது: பல முறை கடிந்து கொள்ளப்பட்டும் வணங்கா கழுத்துடையவன் திடீரென நாசமடைவான், குணமாகான். ஆம், எனக்கு அன்பானவர்களே, நாம் இந்த வார்த்தையில பார்க்கும் பொழுது பல முறை கடிந்து கொள்ளப்பட்டும் வணங்கா கழுத்துடையவன். அப்போ இன்றைக்கு நாம எப்படி இருக்கிறோம்? பல முறை கடிந்து கொள்ளப்பட்டு வணங்கா கழுத்துடையவர்களாக இருக்கிறோமா? அல்லது ஒரு முறை கடிந்து கொண்டாலே நாம் தவறுகளை திருத்திக் கொள்கிறவர்களாக நாம் இருக்கிறோமா? சற்று யோசித்து பார்ப்போம். வேதத்தில் கூட நாம் பார்க்கிற பொழுது சீடர்கள் எல்லாரும் கடலில் கப்பல்ல பயணம் செய்யறாங்க. இயேசு ஆண்டவர் என்ன செய்யறாரு? ஜெபம் செய்த பிற்பாடு அந்த கடல் மீது நடந்து அவரிடத்துல போறாரு. அந்த இயேசு ஆண்டவருடைய சீடர்களுக்கு சொல்ற காரியம், விசுவாசம் உடையவர்களாக இருங்க, விசுவாசத்துல நிலைச்சிருங்க, ஜெபம் பண்ணுங்க சொல்லி தன்னுடைய போதனை அதிகமாக அவர்களுக்கு கொடுத்து வந்தார். அப்ப இந்த சூழ்நிலையில இயேசு ஆண்டவர் கடல் மீது நடந்து வருகிறார். இதை பார்த்த சீடர் எல்லாரும் பயந்து போறாங்க. கிட்டே வந்த பிற்பாடு தெரிந்து கொள்கிறார்கள் யார் நடந்து வருகிறார் சொல்லி. இயேசு ஆண்டவர் கடல் மீது நடந்து வருகிறார் என்று அறிந்த மாத்திரத்திலே பேதுரு என்ன செய்கிறான்? ஆசையோடு கேட்கிறான், என்னையும் கூட கடல் மீது நடக்க செய்யும் சொல்லிட்டு. அப்புறம் இயேசு ஆண்டவர் அவனை நடக்க செய்கிறார். ஆனால் அந்த பேதுரு கடல் மீது நடக்கிற பொழுது இயேசு பற்ற அந்த நம்பிக்கையில முழுவதுமாக நம்பி வந்தான். ஆனா திடீரென்று அந்த புயல் காற்றை பார்த்த உடனே அவன் அந்த விசுவாசத்தை விட்டு விலகி போய்விடுதான். அதனால தண்ணியில் அவன் மூழ்கிடுறான். அற்ப விசுவாசி, ஏன் பதறுகிறாய் என்று கடிந்து கொள்கிறார். அவருடைய சத்தத்தை கேட்ட பேதுரு நம்பி அவருடைய கையை பிடித்து மேலே வந்தான். அந்த இடத்துல இயேசுவானவர் கடிந்து கொண்டார், அவன் அதை ஏற்றுக்கொண்டான், அவருடைய கையை பிடித்து கொண்டார், மேலே தூக்கி விட்டார். இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில கூட சரி, நாமும் கூட உலக பிரகாரமாக தவறுகளை செய்யலாம்.
உலக பிரகாரமாக தவறுகளை நாம் இழைக்கலாம். அந்த தவறை சுட்டி காட்டுகிற பொழுது நாம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம விசுவாச வாழ்க்கையில கூட சரி, அதிகமான சூழ்நிலையில விசுவாசத்தை விட்டு நம்ம விலகி போயிருப்போம். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா கடவுளே என்று சொல்லி நம்ம என்ன செய்யறோம்? விசுவாசத்துல விலகி போய்விடுறோம். இன்றைக்கு இயேசு ஆண்டவர் சொல்றாரு, ஏன் பதறுகிறாய், விசுவாசம் உடையவர்களாயிருங்கள் என்று சொல்லி இயேசு ஆண்டவர் சொல்கிறார். அவருடைய வார்த்தைக்கு நாம் செவி சாய்ப்போம். அவரை பற்றும் விசுவாசம் நாம் நிலைத்திருப்போம். நம்முடைய தவறுகள், குற்றங்கள், குறைகள் எல்லாவற்றையும் தூய ஆவியுடைய ஒத்தாசையினால நாம் நிறைவாக்கி கொள்ளுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன். அனைவருக்கும் சோசரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.